கடக ராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போங்க. அதாவது கடக ராசிக்கு கவனிச்சிங்க அப்படின்னா, அதாவது நமக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கிறப்போ அதை இரண்டு விதமாக சொல்லலாம். ஒன்று, நமக்கு ஒரு நன்மையான விஷயங்கள் நடப்பது நல்லது. அடுத்தது, நாம் அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய தீமைகள் நம்மை விட்டு விலகுவது நல்லது. ரெண்டுமே நல்லதுதான். ரொம்ப பசியா இருக்கு, அந்த சமயம் ஒரு வடை பாயசத்தோட நல்லா சாப்பாடு கிடைச்சிது அப்படின்னா அது நம்மளுக்கு நம்மளுடைய துன்பம் நீங்கி ஒரு இன்பம் கிடைக்குது இல்லைங்களா? அப்போ நம்மளுக்கு ஏற்கனவே ஒரு பத்து பவுன் ஐம்பது பவுன் செயின் இருக்கு, மேற்கொண்டு ஒரு இருபது பவுன்ல நமக்கு ஒன்று வாங்குறோம் வச்சுக்கிறோம்னா இன்னும் சந்தோஷம். அப்போ இதுல ரெண்டுமே சந்தோஷம்தான். ரொம்ப பசியில ரொம்ப பட்டினியா இருக்கிற காலத்துல கிடைக்கக்கூடிய ஆகாரமும் நல்லதுதான், நமக்கு இருக்கக்கூடிய ஒரு நல்லது மேலும் அதிகமாக நடக்கிறது நல்லது தான். இதுல எது ரொம்ப உயர்வான நல்லதுன்னா, க பசியில இருக்கும்போது சாப்பாடு கிடைப்பது தான் மிக மிக நல்லது இல்லைங்களா? கஷ்டப்படும் போது நமக்கு நல்லது, கஷ்டங்கள் நிவர்த்தி அடைந்து நல்லது நடக்குது இல்லைங்களா? இப்போ கடகராசிக்காரங்களுக்கு அதுதான் சூழ்நிலை. கடந்த பல வருடங்களாகவே கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி, பன்னெண்டுல குரு படாத பாடுபடுத்துறார். எங்கேயுமே தலகாட்ட முடியாத சூழ்நிலை. நீங்க உண்டு, உங்க வேலை உண்டு, குடும்பம் உண்டு, இதே போதும், இதுவே சூழ்நிலை அப்படின்னு ஒரு முடக்கமான சூழ்நிலையில இருந்து கொண்டு இருக்கீங்க. இதுல இருந்து ஒன்று ரெண்டு பேர் மட்டும்தான் கொஞ்சம் தப்பி இருக்காங்க, இதுல இருந்து கொஞ்சம் மாறி இருக்காங்க. இதுல மற்றவங்க எல்லாருமே அவங்களுடைய செயல் திறனை வெளிப்படுத்த முடியாமல் உட்காந்துட்டாங்க. கைய காலை கூட நீட்ட முடியாம அப்படியே கம்முன்னு உட்காந்துட்டாங்க. இது எப்படி நமக்கு முடியுமோ அது எல்லாற்றையும் இது பண்ணி கொண்டு அப்படியே உட்காந்துட்டாங்க. ஒரு நெல்லுக்குள்ள அதனுடைய உயிர் எப்படி டார்மெண்டா மறைஞ்சு இருக்கோ அது மாதிரி மறைஞ்சு உட்காந்துட்டாங்க. ஆனா இப்போ காலங்கள் மாறுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி மாறுதுன்னா, எப்படி ஒரு விருட்சம் வந்து ஒரு விதைக்குள்ளேருந்து முளைச்சி வருது பார்த்தீங்களா, அது மாதிரி நீங்கள் வந்து விதையாக இருந்த நீங்கள் விருட்சமாக வளர போறீங்க. அதற்கு தெய்வ வழிபாடு மிக மிக உங்களுக்கு ஒரு பக்க துணையாக இருக்குது. அஷ்டமச்சனி விலக போகுது, ரொம்ப ரொம்ப சிறப்பு. பல தர இந்த சொல்லியிருக்கேன், இந்த அஷ்டமச்சனி விலகும் வரை கடகராசிக்காரங்க அட்டமச்சனி விலகும் வரை கடகராசிக்காரங்க கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் அப்படிங்கிறத. அதனால இப்ப இந்த அட்டமச்சனி விலகுன உடனே ரொம்ப நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த குரு பகவானும் உங்களுடைய ஜென்மத்துக்கு வந்தாலும் கூட ஒரு அஞ்சு மாசம்தான் இருக்க போறாரு. அவரும் இப்ப என்ன செஞ்சிருவாருன்னா இரண்டாம் பாவத்துக்கு அதிசாரமா போயிடுவாரு. அதனால வந்து இரண்டாம் பாவம் ரொம்ப வலிமையாகுது. மேலும் வந்து கவனிச்சீங்கன்னா இந்த வருடம் ஆரம்பிக்கும் போதே ஒரு பெரிய நல்ல விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கடகராசிக்காரங்க ஆறு எட்டு பரிவர்த்தனை, ஆறு பனிரெண்டாம் பாவம், ஆறாம் பாவங்கிறது கொஞ்சம் கெடுபலனை தரக்கூடியது, கடனை தரக்கூடியது, மன கஷ்டத்தை தரக்கூடியது, அதிகப்படியான உடல் உழைப்பை வெளிப்படுத்த வேண்டியது எல்லாமே ஆறுங்க. பனிரெண்டாம் பாவம் மறைவு ஸ்தானம் அப்படின்னு பேர். இந்த ஆறாம் அதிபதிங்கிறவர் கொஞ்சம் கெடுபலனை தரக்கூடியவர். அவர் பன்னெண்டுல மறைஞ்சிட்டார், அது ஒரு யோகம். அந்த பனிரெண்டாம் அதிபதியும் கெடுபலனை தரக்கூடியவர், அவரு ஆறுல மறைஞ்சிட்டார். அதனாலதான் இதற்கு என்ன பெயர்னா கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு மதியான அந்த விபரீத ராஜயோகம் நிச்சயமாக கடகராசிக்காரங்களுக்கு இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஆறுல நல்ல அனுகிரகத்தை தரும், குடும்பத்திலே நல்ல சுபிக்ஷத்தை தரும், பணம் காசுகள் பரிபூர்ணமாக கையில சேரப்போகுது. அது மட்டுமல்லாமல் இன்னொரு நல்ல விஷயம், உங்களுக்கு அடுத்த வம்ச அபிவிருத்திகள் ஏற்படும். உங்களுக்கு கல்யாணம் ஆகணும்னா கல்யாணம் ஆகும், உங்களுக்கு குழந்தை பிறக்க வேண்டும்னா குழந்தை பிறக்கணும், அல்லது உங்க குழந்தைக்கு கல்யாணம் ஆகணும், உங்க பசங்களுக்கு கல்யாணம் ஆகாம இருக்குன்னா அவங்களுக்கு கல்யாணம் ஆகும், அல்லது அவங்களுக்கு குழந்தை பிறக்காம இருக்குன்னா குழந்தை பிறக்கும், அல்லது உங்க பேரனுக்கு கல்யாணம் ஆகணும்னா கல்யாணம் ஆகும், இல்லை அவங்களுக்கு குழந்தை பிறக்கும். இது மாதிரி உங்களுடைய அடுத்த அடுத்த ஜெனரேஷன் வளர்ந்து கொண்டு போவதுதான் அதற்கு வம்ச அபிவிருத்தி என்று பெயர். அந்த மாதிரியான ஒரு வம்ச அபிவிருத்தி இந்த வருடம் நிச்சயமாக நடைபெறும். கடகராசிக்காரங்களுக்கு அது ஒரு கூடுதலான ஒரு பெரிய பிளஸ்ஸாக அமையுதுங்க. ராகு பகவானும் கேது பகவானும் உங்களுடைய ஏழாம் இடத்திற்கும் அதே மாதிரி ஜென்மஸ்தானத்திற்கும் வராங்க. இருந்தாலும் கூட குரு வந்து அந்த இடத்துல இருக்காரு, ஓரளவுக்கு நல்ல பலனை தருவாங்க. குலதெய்வ வழிபாடு மிக மிக முக்கியம், அதை செஞ்சுவாங்க. பௌர்ணமி தினத்துல பெண் தெய்வ வழிபாடு, பார்வதி அன்னை, மகாலட்சுமி, காளியம்மன், மாரியம்மன், பேச்சி அம்மன், காத்தவராய சுவாமி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடு செய்து வந்தீங்கன்னா நல்ல பலன்கள் பூரணமாக கிடைக்கும். சிவாய நமகா. முன் சொன்ன மாதிரி தாங்க இந்த வருடம்ங்கிறது ரொம்ப அமோக பலனை உங்களுக்கு நல்லா பரிபூர்ணமா உங்க ராசிக்கு வழங்குதுங்க. இல்ல மிக முக்கியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த வருடத்திலே நடக்கக்கூடியதான அத்துணை கிரகங்களினுடைய பயிற்சி. எல்லா கிரகமும் பெயருது, ஒன்று ஒன்று பெயரும், ஒரு சில சமயம் பெயராம உட்காந்துருக்கும் ஒரு ஒரு வருஷம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பார்த்தீங்கன்னா எல்லாமே மாறுது. அதனால இது ஒரு அற்புதமான வருடமாக அமையுது. அதை நல்லா புரிஞ்சுங்க. கூடுதலான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வருடத்திலே இந்த சித்ரா பௌர்ணமி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள். அதனால குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. குடும்பத்துடன் அன்றைய தினம் ஒரு நல்ல வழிபாடுகள், உங்களுக்கு குலதெய்வத்தை வழிபாடோ அல்லது உங்களுக்கு ஊருக்கு பக்கத்துல நீங்க சொந்த இடத்துல நீங்க எந்த இடத்துல இருக்கீங்களோ அதுக்கு பக்கத்துல எந்த இடத்துல பெண் தெய்வ வழிபாடு இருக்கோ அந்த தெய்வத்துல வழிபாடு பண்ணுங்க முக்கியமாக. அடுத்ததா கவனிச்சிங்க அப்படின்னா, ஆவணி மாதத்தில் வரக்கூடியதான விநாயகர் சதுர்த்தி ரொம்ப அற்புதமா வருது. இந்த ஆவணி மாசத்துல கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய அதாவது கால புருட தத்துவிற்கு ஐந்தாம் பாவத்திலே சூரியன் வந்து ஆட்சி பலம் பெற்று வரக்கூடியதான அந்த விநாயகர் சதுர்த்தி வருது. அந்த சமயத்துல விநாயகர் வழிபாடு ரொம்ப நல்லதாக ரொம்ப அற்புதமாக இருக்கிறது. கூடுதலாக அந்த கந்த சஷ்டி இந்த வருடம் பார்த்தீங்கன்னா கால புருட தத்துவத்திலே ஏழாம் பாவத்திலே சூரிய பகவான் நீச்சத்தில் இருந்து நடக்கக்கூடியதான ஒரு கந்த சஷ்டி வருது. அதனால இந்த வருடத்தில் நடக்கக்கூடிய கந்த சஷ்டியும் ரொம்ப சிறப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கந்த சஷ்டி ரொம்ப அற்புதமாக ஒரு நல்ல பலனை உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கிறது. அதே மாதிரி வந்து கவனிச்சிங்கன்னா இந்த இந்த வருடத்துல வரக்கூடியதான ஒவ்வொரு விஷயம், ஒவ்வொரு திருவிழாவும் ஒவ்வொரு பண்டிகைகளும் நல்ல ஒரு அம்சமாக வருது. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தெய்வ வழிபாடுகளை செய்யுங்க. முக்கியங்கிறது வந்து பிரதோஷ தினத்திலே சிவபெருமானுக்கு வழிபாடு செய்வது. பொதுவாகவே சிவபெருமான் வழிபாடு செய்வதனாலே கர்ம வினை தோஷங்கள் போகும். கர்ம வினை அப்படின்னா என்னன்னா சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமி கர்மா அப்படின்னு மூணு விஷயம் இருக்குங்க. இந்த மூணு விஷயம்ங்கிறது தான் ஒரு மனிதன் இந்த உலகத்திலே இந்த பஜகோவிந்தத்திலே ஆதிசங்கரர் சொல்றார் இல்லைங்களா, புனரபி ஜனன புற புனரபி மரண அப்படின்னு சொல்றார். மறுபடியும் மறுபடியும் பிறந்து மறுபடியும் மறுபடியும் இறந்து மறுபடியும் பிறந்து மறுபடியும் இறந்து நம்ம இந்த உலகத்திலே சுழன்று கொண்டிருக்கிறோம். இதிலே நாம் விடுபட வேண்டும் என்றால் அதற்கு இறைவனினுடைய கமலாரவிந்தம் பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தாதார் இறைவனடி சேராதார் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றார் இல்லைங்களா. அதனால இந்த கர்மவினை தோஷத்தை போக்கக்கூடியது சிவபெருமானினுடைய வழிபாடு தான். அதுவும் அந்த பிரதோஷ தினம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால அந்த சமயத்திலே நாம் சிவபெருமான வழிபாடு செய்யணும். அதனால மாணிக்க வாசகர் அருளியது போல புல்லாய் பூண்டாய் புழுவாய் பல் விருகமாய் பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர ஜங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன் எம்பெருமான் அப்படின்னு சொல்றாரு. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா விதமான யோனி பேதங்களிலும் பிறந்து இழைத்தோம், எல்லாத்தையும் நம்ம அனுபவிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லல, இடைக்கின்றோம் அப்படின்னு சொல்றாரு. எதுக்கு சொல்றாரு அப்படின்னா எந்த பிறவிகள் எடுத்து எடுத்தாலும் அதன் மூலமாக நமக்கு வருவது என்னன்னா அவஸ்தைகள் தான் வருகிறது. அதனால அனுபவத்தை தவிர அனுபவத்தை மீறியதான அவஸ்தைகள் தான் இருக்கு. அதனால இதையெல்லாம் நாம அந்த கர்மாக்களை எல்லாம் குறைக்கணும். எப்போதுமாக நிஷ்கலங்கமாக நாம் இருக்க வேண்டும். எப்போதுமாக நாம் பேரானந்தத்தை அனுபவிக்க வேண்டும். எந்த விஷயத்திலையும் எப்பேற்பட்ட விஷயத்திலானாலும் நமக்கு ஒரு துன்பம் துயரம் வராமல் இருக்கணும் அப்படின்னா இறைவனுடைய பாதத்தை நாம் இறுக பற்றுவதே நமக்கு நன்மையை கொடுக்கும். அதற்கு ரொம்ப அற்புதமான காலம் அப்படிங்கிறது பிரதோஷ தினத்துல சிவபெருமான வழிபாடு செய்து, அது மாதிரி சிவபெருமான வழிபாடு செஞ்சு பாருங்க.
குடும்பத்துல நல்ல சுபிக்ஷங்கள் ஏற்படும், கர்ம வினை தோஷங்கள் விலகும், வாழ்க்கையில நல்ல ஞானம் கிடைக்கும். இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கும் உங்க குடும்பத்தாருக்கும் நல்ல சந்தோஷத்தை கிடைக்க வேண்டும், நல்ல வெற்றியை தர வேண்டும், நல்ல அபிவிருத்திகளை தர வேண்டும், தன லாபங்களை ஏற்படுத்த வேண்டும்படியாக எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்தனை செய்கிறேன். சிவாய நமக. ஆன்மீக தகவலை உங்களுக்கு தரக்கூடிய ஒரு அற்புதமான சேனல். அதனால இந்த ஆன்மீக தகவல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த சேனலை பின்தொடருங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இந்த சேனலினுடைய பெல் பட்டனை அழுத்தி இந்த வரக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு உடனே உடனே வருவதனால நல்லா உறுதி செய்யுங்க. சிவாய நமக.